Welcome to சிகரம் தொடுவோம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, T N P S C போட்டித் தேர்வுகளுக்கு பயனுள்ள வகையில் நம்ம வந்து தொடர்ந்து T N P S C previous year questions வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து வரலாறு பகுதிகளில் தொடர்ந்து டாபிக் வைஸாக வந்து நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து பொது தமிழ்லேயும் வந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணுறோம், சரிங்களா? அதாவது பொதுத்தமிழ் இலக்கணத்துலேருந்து நம்ம வந்து தொடர்ந்து வீடியோக்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் ஏற்கனவே நான் வந்து வேர்ச்சொல்லை கண்டறிதல், ஓகேங்களா, அந்த டாப்பிக்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு வேர்ச்சொல்லை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி வீடியோ கொடுத்துருந்தேன். இப்போ வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது வேர்ச்சொல்லை கொடுத்து அதிலிருந்து ஒரு வினைமுற்றையோ ஒரு பெயரெச்சம், ஒரு வினையெச்சம், ஒரு வினையால் அணையும் பெயர், இந்த மாதிரி மற்ற வார்த்தைகளை வந்து கண்டுபிடிக்கிறது வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து இதில் வந்து நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான பிடிஎஃப் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ பிடிஎஃப் வேணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஒன் டைம் மட்டும் நம்ம சேனலில் வந்து மெம்பர்ஷிப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும், அதில் கனெக்ட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப் டைமாக உங்களுக்கு நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோஸுக்கான பிடிஎஃப்மே வந்து இலவசமாக வந்து வழங்கப்படும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டைம் மட்டும் நீங்கள் மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணால் போதும். உங்களோட மெயில் ஐடியை வந்து எனக்கு வந்துட்டு கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப் டைமாக வந்து அதுக்கான பிடிஎஃப் எல்லாமே வந்துட்டு நம்ம தொடர்ந்து போடக்கூடிய அப்கமிங் வீடியோக்கான பிடிஎஃபாக இருக்கட்டும், இதற்கு முன்னாடி நம்ம போட்ட அனைத்து வீடியோக்கான பிடிஎஃப் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து உங்கள் மெயில் ஐடிக்கு அனுப்பப்படும், சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா இந்த வேர்ச்சொல்ல எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், எந்தெந்த பெயர்கள் வினைமுற்றுனா என்ன, வினையெச்சம்னா என்ன, பெயரெச்சம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏற்கனவே போட்ட வீடியோ இருக்கு இல்லையா, அந்த வீடியோவில் வந்து நம்ம தெளிவாகவே வந்து நடத்தியிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு இன்னும் ஈஸியாக வந்து புரியும். என்ன டாபிக் புதுசாக தெரிஞ்சுக்கிறோம்னு நினைக்கிறவங்க அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். அதையும் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க் வந்து வீடியோ லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். வா என்ற சொல்லினுடைய பெயரெச்சத்தை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? அப்போ வா அப்படின்ற அந்த வே வேர்ச்சொல்லினுடைய பெயரெச்சம் கேட்டிருக்காங்க. பெயரெச்சம்னாலே நான் சொல்லியிருக்கேன், ஒரு வினைச்சொல் வந்து பெயரை கொண்டு முடியும், அதுதான் வந்து பெயரெச்சம்னு சொல்லுவோம். அந்த பெரும்பாலும் ஆவில் வந்து முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ இதில் பாருங்கள் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், வந்தான் அப்படின்னு இருக்குது. வந்தான் அப்படின்ற ஒரு வினை வந்து முடிஞ்சிருக்கு, சரிங்களா? இது வந்து வினை முற்று, அப்போ இது கிடையாது. அடுத்து வந்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வந்து அப்படின்றது நமக்கு சொன்ன மாதிரி ஊ மற்றும் ஈல முடிஞ்சால் அது வந்து வினையச்சம்னு சொல்லியிருந்தோம். இது வந்து வந்து, ஓகேங்களா, இத்து கூட்டல் ஊ, அப்போ ஊல முடியுது, இது வந்து வினையச்சம், இதுவும் வந்து வராது, பெயரெச்சத்தில் வராது. அடுத்து வந்து வருதல் அப்படின்னு இருக்குது. வருதல்னா அல்விகுதி வச்சு வந்திருக்கு. ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி அல்விகுதி வச்சு வந்திருந்தா தொழிற்பெயர்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அப்போ அதுவும் வந்து பெயரெச்சத்தில் வராது. ஸோ ஆப்ஷன் நாலில் பாருங்கள், வந்த அப்படின்ட்டு இருக்குது. அப்போ இந்த வந்த இத்து கூட்டல் ஆ வருது இல்லையா, அப்போ விகு விகுதி வந்து ஆவில் முடிகிறதுனால இந்த வந்த அப்படின்றது தான் பெயரெச்சம், ஓகேங்களா? அப்போ வந்த அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெயர் சொல் தான் வந்து வரும். அப்போ வந்த பையன், அந்த மாதிரி ஒரு பெயர் சொல்லில் வந்து முடியும். அதனால் ஆப்ஷன் ஃபோர் வந்த அப்படின்றது தான் அதுக்கு வந்து ஆன்சர்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உன் எனும் வேர்ச்சொல்லிலிருந்து வினையால் அணையும் பெயரை வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? உன் எனும் அந்த ஒரு வேர்ச்சொல்லேருந்து வினையால் அணையும் பெயர் வந்து கேட்டிருக்காங்க. ஏற்கனவே வினையால் அணையும் பெயர்னா எப்படி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அதாவது அவன், அவள், அனன் அப்படின்னு சொல்லிட்டு சில வார்த்தைகளை வச்சு முடிஞ்சாலே நம்ம வந்து ஈஸியாக வந்து அதை கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? உண்பவர், உண்பவன், உண்பனன் அந்த மாதிரி வார்த்தைகளில் முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லிட்டான் சொல்லலாம். இப்போ இதில் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆப்ஷன் ஏ வந்து உண்டான் அப்படின்ட்டு இருக்குது. இப்போ உண்டான்னா நமக்கு என்னென்னு தெரியும், அது ஒரு வினைமுற்று. ஓகேங்களா? அது கிடையாது. அடுத்து உண்டவன், பியில் பாருங்கள் உண்டவன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் அவன்னு சொல்லி முடியுது இல்லையா? ஸோ இது வந்து வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ உண்டவன் தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஆப்ஷன் சியை பாருங்கள், உண்டுன்னு கொடுத்துருக்குங்க. அப்போ உண்டு அப்படின்னா இது வந்து ஊழ முடிகிறதுனால வினையெச்சம். ஆப்ஷன் டி வந்து உண்டை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ உண்டை அப்படின்னா ஆவல முடியுது. ஸோ இது வந்து பெயரெச்சம். சரிங்களா? அப்போ எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எப்படி கொடுத்தாலும் ஆப்ஷனில் எது எது என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். அடுத்து பாருங்கள், சிரி எனும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை வடிவம் தருக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. இப்போ மேலே பார்த்த அதே மாதிரி தான் வினையால் அணையும் பெயர். இப்போ சிரி அப்படின்னா அதே மாதிரி அந்த அவன், அவர் அந்த மாதிரி இதில் முடியணும். ஸோ கீழே ஆப்ஷன் பாருங்கள். ஆப்ஷன் ஏ வந்து சிரித்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஊழ முடியுது இல்லையா? அப்போ இது வந்து வினையெச்சம். ஆப்ஷன் பி வந்து சிரித்தவள். ஓகேங்களா? அப்போ சிரித்தவள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அவளில் முடியுது. அப்போ இதுதான் வந்து வினையால் அணையும் பெயர். ஆப்ஷன் சி பாருங்கள், சிரித்த அப்படின்னு இருக்கு. அப்போ சிரித்த ஆவல முடிஞ்சிச்சுன்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? பெயரெச்சம். ஆப்ஷன் டி வந்து சிரித்தல், சிரித்தல் அல்விகுதி வச்சு முடியுது இல்லையா? இது வந்து தொழிற்பெயர். ஓகேங்களா? இப்போ இந்த வேர்ச்சொல் வந்து ரொம்ப எளிமையான டாபிக்குங்க. இதில் வந்து வினாக்கள் எப்படியும் பார்த்தீங்கன்னா இரண்டிலிருந்து மூன்று வினாக்கள் இல்லை நான்கு வினாக்கள் கூட நமக்கு வருவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ எளிமையாக வந்து இதில் வந்து நம்ம வந்து T N P S C mark வந்து எடுக்கலாம். சரிங்களா? ஸோ அதுதான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தா அப்படிங்கிற தா எனும் வேர்ச்சொல்லினுடைய வினைமுற்று வந்து கேட்டிருக்கிறாங்க. அப்போ தா எனும் வேர்ச்சொல்லினுடைய வினைமுற்று கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆப்ஷன் ஏ என்ன கொடுத்துருக்காங்க? தந்தன்னு கொடுத்துருக்காங்க. தந்தன்னா நமக்கு தெரியும் ஆவல முடியுது, பெயரெச்சம். ஆப்ஷன் பி வந்து தருகின்றனர். ஓகேங்களா? தருகின்றனர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ தருகின்றனர் தான் நமக்கு அந்த வார்த்தை முழுமையாக வந்து முடிஞ்சிருக்கு. சரிங்களா? இது வந்து நம்ம வினை முற்றுன்னு எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ தந்தவர், தந்தவள் அந்த மாதிரி அவர், அவன், அவன், அனன் அப்படின்னு முடிஞ்சிச்சுன்னா தான் நம்ம வந்து வினையால் அணையும் பெயர்னு எடுத்துக்கணும். இது வந்து தருகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு வினை வந்து முடிவு பெற்றிருக்கு. அப்போ இது வந்து வினைமுற்றுன்னு எடுத்துக்கணும். அப்போ ஆப்ஷன் பி தான் வந்து இதுக்கு வந்து தா அப்படின்றதுக்கு வந்து வினைமுற்றது வந்து தருகின்றனர் அப்படின்றது ஆன்சர். ஆப்ஷன் சியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், தந்து. ஓகேங்களா? ஊழ முடிஞ்சிச்சுன்னா என்ன சொல்லியிருக்கோம்? வினையச்சம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆப்ஷன் டியில் பாருங்கள், தந்தவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தந்தவர்னா வினையால் அணையும் பெயர். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், வினையால் அணையும் பெயர் கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன வேர்ச்சொல் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். வா, வான்ற வேர்ச்சொல்லினுடைய வினையால் அணையும் பெயர் கேட்டிருக்காங்க. நம்ம மேலே சொன்ன மாதிரி தான் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆப்ஷன் ஏல என்ன கொடுத்துருக்காங்க? வந்தவர். ஓகேங்களா? வா அப்படின்னா வந்தவர். ஏன்னா இதில் அவர்னு முடியுது இல்லையா? அப்போ அவர் அப்படின்னு முடிஞ்சிச்சுன்னா நம்ம அதை வினையால் அணையும் பெயர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கு வந்து ஆன்சர், வா வந்தவர். ஆப்ஷன் பி பாருங்கள், வந்தான் அப்படின்னு இருக்கு. ஸோ வந்தான் அப்படின்றது ஒரு வினையை வந்து முடிச்சிருக்கு. ஸோ வினைமுற்று. ஆப்ஷன் சி வந்து வருகின்றான். ஓகேங்களா? வருகின்றான் அதுவும் வந்து என்னது, ஒரு வினையை முடிச்சதுனால அது வந்து ஒரு வினைமுற்று தான். ஆப்ஷன் டி வந்து வந்தார். ஓகேங்களா? வந்தார், வந்தான், வருகின்றார் எல்லாமே வந்து வினைமுற்று தான் நம்ம கொடுத்துருக்காங்க. இது வந்தவர் அப்படின்றது மட்டும்தான் நமக்கு வந்து வினையால் அணையும் பெயர்னா அவர் அப்படின்னு முடிகிறதுனால. சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், பார் என்ற அடிச்சொல்லின் தொழிற்பெயராக்குக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பார் அப்படின்ற அந்த ஒரு வேர்ச்சொல் இருக்கு இல்லையா, அதனுடைய தொழிற்பெயர் கேட்குறாங்க. நமக்கு தெரியும் தொழிற்பெயர்னாலே அல்விகுதி வச்சு வரணும். ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆப்ஷன் ஏ என்ன சொல்லியிருக்காங்க? பார்த்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பார்த்துனா ஊ வருது. ஸோ இதை வந்து நம்ம வினை வினையச்சமாக வச்சுக்கலாம். ஆப்ஷன் பி வந்து பார்த்த, பார்த்தன்னு வருது. அப்போ ஆ பெயரெச்சம். ஆப்ஷன் சி வந்து பார்த்தல். ஓகேங்களா? அல்விகுதி வச்சு முடியுது இல்லையா, இப்போ இது தொழிற்பெயர்னு வச்சுக்கலாம். ஸோ ஆப்ஷன் வந்து சி தான் வந்து ஆன்சர், தொழிற்பெயர் பா. ஓகேங்களா? அப்போ அதுக்கு வந்து பார்த்தல். ஆப்ஷன் டி என்ன கொடுத்துருக்காங்க? படித்தல்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா அதில் என்ன கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கு ஈக்குவலாக தான் நம்ம கொடுக்கணும். இதுவும் வந்து நமக்கு அல் வருது அப்படின்னு சொல்லிட்டு படித்தல்னு போட்டக்கூடாது. அவங்க என்ன கொஸ்டினில் கேட்டிருக்காங்கன்னா பார்த்தல், பார்த்தல்ங்கிற தொழிலை செய்யணும். படித்தல் தொழில் வேறு, பார்த்தல் தொழிலுங்கிறது வேறு. கொஸ்டினில் பார்னு கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்தல் தான் அதுக்கு சரியான ஆன்சர். படி அப்படின்னு சொல்லியிருந்தால் தான் நம்ம படித்தல் அப்படின்ற தொழிற்பெயரை வந்து நம்ம குறிக்கணும். சரிங்களா? ரொம்ப தெளிவாக இருக்கணும். சின்ன சின்ன மைனர் மிஸ்டேக் தான் பண்ணிடக்கூடாது. அடுத்து பாருங்கள், சேர் எனும் வேர்ச்சொல்லினுடைய பெயரெச்சம் கேட்டிருக்காங்க. சேர். ஓகேங்களா? இப்போ இதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து தெரியும் பெயரெச்சம்னாலே எதில் முடியணும்? ஆவில் முடியணும் இல்லையா? ஸோ ஆப்ஷன் பாருங்கள். ஆப்ஷன் ஏ வந்து சேர்ந்துன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஊவில் முடியுது. ஸோ ஊவில் முடிஞ்சிச்சுன்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? வினையச்சம்னு சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? ஆப்ஷன் பி வந்து சேர்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. சேர்க அப்படின்றது என்ன அப்படின்னா காவில் முடிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து வியங்கோல் வினைமுற்றுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? வாழ்க இந்த மாதிரிலாம் வரும். அந்த மாதிரி சேர்க, பற்றுக இது எல்லாமே காவில் முடிகிற மேக்ஸிமம் வார்த்தைகள் வந்து வியங்கோல் வினைமுற்றாக நம்ம வந்து வரும். பின்னாடி இலக்கண குறிப்பு நம்ம படிக்கையில் அதில் வந்து அந்த வியங்கோல் வினைமுற்றை பற்றி தெளிவாக பார்ப்போம். ஸோ வந்து பி வராது. ஏன்னா நிறைய பேர் ஆவல முடியுது, இக்கு குருட்டலா அதனை பா சேர்க அப்படின்னா ஆவல முடியுது, நான் வந்து அதை வந்து டக்குன்னு பேரச்சம்னு போட்டுறக்கூடாது. சரிங்களா? காவல முடிஞ்சிச்சுன்னா நம்ம வியங்கோல் வினைமுற்றை மறந்துடாதீங்க. ஆப்ஷன் சி கொடுத்துருக்காங்க பாருங்கள், சேர்ந்த. ஓகேங்களா? இதில் வந்து பாருங்கள், சேர்ந்த இத்து கூட்டல் ஆ வருது இல்லையா, இதைத்தான் வந்து நம்ம வந்து என்ன எடுத்துக்கணும்? ஒரு பெயரச்சமாக வந்து எடுத்துக்கணும். அப்போ சேர்ந்த அப்படின்றதான் பெயரச்சம். ஆப்ஷன் டி வந்து சேர்ந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சேர்ந்ததுன்றது ஒரு வினைமுற்று. ஓகேங்களா? முழுமை பெற்றிருக்கு, அதனால வினைமுற்றுன்னு சொல்லலாம். அடுத்து கொள், ஓகேங்களா? கொள் எனும் வேர்ச்சொல்லினுடைய வினை முற்று என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கொள் எனும் வேர்ச்சொல்லினுடைய வினை முற்று கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆப்ஷன் ஏல வந்து கொள்ளுக்கு பதிலாக கொண்டான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கொண்டான் அப்படின்றது ஒரு வினை வந்து முடிஞ்சிருச்சு, அதனுடைய காலத்தை உணர்த்தி தொழிலை உணர்த்தி இருக்குது. ஸோ கொண்டான் அப்படின்றது தான் அதனுடைய வினைமுற்று. ஆப்ஷன் ஏ தான் வந்து ஆன்சரு. ஆப்ஷன் பியில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? பியில் கொள்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொள்க அப்படின்னா என்ன? காவல முடிஞ்சிருக்கு, நம்ம வியங்கோள் வினைமுற்றுன்னு சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. அடுத்து ஆப்ஷன் சி பாருங்கள், கொண்ட இட்டு கூட்டல் ஆ. ஓகேங்களா? இது வந்து பெயரெச்சம். ஆப்ஷன் டி வந்து கொண்டு. ஓகேங்களா? இட்டு கூட்டல் ஊல முடியுது. ஸோ ஊ இ இது போன்ற வார்த்தைகள் வந்து நம்ம வினையெச்சம்னு சொல்லியிருந்தோம். அடுத்த கொஸ்டின், பெரு எனும் சொல்லுக்கான வினைமுற்றை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. பெரு எனும் சொல்லிற்கான வினைமுற்று தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெற்றான். ஓகேங்களா? அப்போ பெற்றான்ன்றது அந்த தொழிலையும் காலத்தை உணர்த்தி இருக்கிறதுனால நம்ம அந்த வார்த்தை முடிவு பெற்றிருக்கு அந்த. ஸோ அதை வந்து ஆப்ஷன் ஏ வந்து பெற்றான் தான் வந்து இதுக்கு வந்து வினைமுற்று வந்து சரியான வார்த்தை. மற்றும் மேலும் என்னென்னு கொடுத்துருக்காங்க, பெற்றவன். ஓகேங்களா? பெற்றவன் அவன் முடிகிறதுனால வினையால் அணையும் பெயர். சி வந்து பெற்றோ. ஓகேங்களா? ஊ வினையச்சம். டி வந்து பெற்றவர். ஓகேங்களா? பெற்றவர் அதுவும் வந்து அவரில் முடியுதுனால அதுவும் வந்துட்டு என்னவா நம்ம வினையால் அணையும் பெயர் தான். சரிங்களா? அடுத்து பாருங்கள், வா வா எனும் அந்த வேர்ச்சொலுக்கு வந்து தொழிற்பெயர் வந்து கேட்குறாங்க. சரிங்களா? என்ன வார்த்தை கொடுத்துருக்காங்க, என்ன வார்த்தை கேட்குறாங்க அப்படின்னு ஜஸ்ட் கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் அந்த கொஸ்டின் வந்து நீங்கள் வந்து டக்குன்னு அடிச்சிடக்கூடாது அவசரப்பட்டு. என்ன கேட்டிருக்காங்கன்னு தெளிவாக படிச்சுட்டு எந்த கொஸ்டினாக இருந்தாலும் கொஞ்சம் டைம் கொடுத்து படித்து பொறுமையாக அடிங்க. வா அப்படிங்கும் பொழுது அதுக்கான தொழிற்பெயர் நமக்கு அல்விகுதியில் முடியணும்னு தெரியும். அப்போ ஆப்ஷன் ஏ பாருங்கள், வருதல். ஓகேங்களா? அப்போ வானா வருதல், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் பியில் வந்துன்னு கொடுத்துருக்காங்க, ஊ வினையச்சம். அடுத்து வந்து வந்தான், வந்தான் அப்படின்றது வினைமுற்று. சரிங்களா? அடுத்து வந்த அப்படின்றது ஆவல முடியுது பெயரெச்சம். அடுத்து பாருங்கள், ஏற்கனவே மேலே கொடுத்த கொஸ்டின் தான், அதோட வினையச்சம் கேட்டிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. வா எனும் வேர்ச்சொல்லினுடைய வினையச்சம் கேட்டிருக்காங்க. வினையச்சம்னால எதில் முடியும்னு சொல்லியிருக்கேன், உ மற்றும் ஈல முடிஞ்சால் அது வந்து வினையச்சம் அப்படின்னு சொன்னோம். ஸோ இதில் பாருங்கள் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ வந்தான், வந்தான்றது நம்ம இப்போ தான் சொன்னோம் ஒரு வினைமுற்று. ஆப்ஷன் பி வந்தோ. ஓகேங்களா? அப்போ ஊல முடியுது. ஸோ இதை வந்து நம்ம வினையச்சமாக எடுத்துருக்கலாம். அப்போ வா அப்படின்ற வார்த்தைக்கு வினையச்சம் வந்தோ, அப்போ பி தான் வந்து கரெக்டான ஆன்சரு. அடுத்து சி வந்து வருதல். ஓகேங்களா? வருதல் அல்விகுதி தொழிற்பெயர். டி வந்து வந்த ஆ பெயரச்சம். ஓகேங்களா? அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். ஸோ அந்த மேலே முன்னாடியே நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் எளிமையாக இருக்கும். அடுத்து பாருங்கள், பெயரெச்சத்தை எடுத்து எழுதுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பெயரெச்சம் தான் கேட்டிருக்காங்க. பெயரெச்சம்ல நம்ம என்ன சொல்லியிருக்கோம், அந்த விகுதி வந்து ஆவல முடியணும். ஒரு வினைச்சொல் வந்து பெயரை கொண்டு முடிஞ்சால் அது வந்து நம்ம பெயரெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம்.
பாருங்கள், ஆப்ஷனில் படித்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. படித்துனா ஊல முடியுது. ஸோ இது வினையச்சம், அப்போ இது வராது. அடுத்து எழுதி, ஓகேங்களா? எழுதினா ஈல முடியுது, ஊ ஈ இதெல்லாம் முடிஞ்சால் என்ன சொல்லியிருக்கோம்? வினையச்சம்னு சொல்லியிருக்கோம். அப்போ இதுவும் வந்துட்டு வராது. அடுத்து வந்து வந்த, வந்த ஆவுல முடியுது பார்த்தீங்களா, இத்து கூட்டலா. அப்போ இதுதான் வந்து பெயரச்சம், வந்தன்றது பெயரச்சம். அடுத்து வந்து டியில் என்ன சொல்லியிருக்காங்க? நின்றான். நின்றான்றது ஒரு முடிவு பெற்ற வார்த்தை, அதனால் வினை முற்று, ஒரு வினை முடிவு பெற்றிருக்கு, அப்போ வினைமுற்று. சரிங்களா? அடுத்து வரை, வரை இவ்வேர்ச்சொல்லினுடைய வினையால் அணையும் பேரை வந்து கேட்டிருக்கிறாங்க. நம்ம வினையால் அணையும் பேர்னா ஏற்கனவே பார்த்தோம், அவர், அவன், அனன் அந்த மாதிரி வார்த்தைகளில் முடியும். ஆப்ஷனில் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். வரைக்கு ஏ வரைதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வரைதல்னா என்ன? தொழிற்பெயர். ஆப்ஷன் பி வரைந்த, வரைந்தனா என்ன? ஆவல முடியுது, பெயரச்சம். ஆப்ஷன் சி வந்து வரைந்தவன், ஓகேங்களா, அவன், ஓகேங்களா. இதுதான் வந்து வினையால் அணையும் பெயர், வரைந்தவன். அடுத்து டி வந்து பாருங்கள், வரைந்து ஊல முடியுது, நம்ம வினையச்சம்னு சொல்லணும். சரிங்களா? அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் சி வரைந்தவன். அடுத்து செய் எனும் வேர்ச்சொல்லினுடைய வினையாளனின் பேர் வந்து கேட்டிருக்கிறாங்க. செய், செய் அதுக்கு வந்து அவன் அவள் முடியணும். பாருங்கள், ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்கீங்க? செய்தீர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. செய்தீர் அப்படின்றது ஒரு வினைமுற்று. செய்வாய் அப்படின்றது வந்து செய்வாய் அப்படின்றது ஒரு வினைமுற்று. செய்தவள், ஓகேங்களா, செய்தவன் அப்படின்றது அப்போ அவனில் முடியுது இல்லையா, இதுதான் வந்து வினையாளனையும் பெயர். செய்க்கு வந்து வினையாளனை பெயர் வந்து செய்தவன், ஆப்ஷன் சி தான் கரெக்டு. டி வந்து செய்தான் அப்படின்றதும் ஒரு வினை முற்று தான், ஓகேங்களா. ஒரு வினை வந்து முடிஞ்சிருக்கு, அதனால் அது வினை முற்றுன்னு சொல்லணும், ஓகேங்களா. அவ்வளோதாங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக வந்து கொஸ்டின்ஸ் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். வினை வேர்ச்சொல்லை பொறுத்தளவு ஒன்றும் அந்தளவுக்கு பெரிய கஷ்டம் இல்லை. ஸோ ஸோ ஒரு குறிப்பிட்ட அளவு கொஸ்டின்ஸ் எடுத்து உங்களுக்கு வந்து நம்ம வந்து அதுலேருந்து இருக்கக்கூடிய இரண்டு வகையான டாப்பிக்கே வந்து நம்ம வந்து தெளிவாகவே வந்து சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இந்த நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.